அது அது அங்க பாக்குறதானே இத்தனை பாடு போடுறீங்க. ஆ ஆ சரிண்ணா சரி பச்சி. ஆ சைலன்ஸ்.
ஏ வண்டியில.
என்ன டெம்போலையா?
ஆமாடா.
அதெல்லாம் இழத்துவாயா? வரும்போது பாத்தீங்களா வண்டியில சைலன்ஸ்.
ஆமா.
காலையில் காய்ச்சட்டு மாலை வீழ்த்தமோ இந்த மண்ணையெல்லாம் பெரிய முப்பாளதும் பொன்னா குடியே மாபெரும் உயிர் திரு விவசாய பெருங்குடி மக்களே,
ஏ எத்தனை கிலோ வரும்?
இன்ன வரி ஆயிடுது வாசனை பண்றதுக்கு.
இல்லப்பா வேற. ஆ சரி சொல்லு.
எத்தனை கிலோவா?
ஆமா.
நாலரை கிலோ வரும். மந்தி வாய் போட்டு தம்பியா. இன்னும் வந்தீங்களா வராதீங்களே, கூத்து பார்க்க பாரு எக்கச்சக்கமான கூட்டம்.
ஏ எதுக்குடா? ஆமா ஆமா.
இன்னும் போட்டீங்களா போடாதீங்களே, போட்டு போங்க போயிட்டாச்சுன்னு பார்க்க.
கல்ல தூக்கி மண்ட மேல
என்னடா இந்த பெஞ்சுக்கு அப்படி சாவறீங்க பின்னால? என்ன பெஞ்சு சாயுதப்பா? இப்ப கீழே சப்பளங்கள் போட்டுக்காங்க. நான் கல்யாணம் ஆடுவீங்களே, கல்யாணம் ஆகாதீங்களே, எப்படா கல்யாணம் பண்ணுவோம்? நாமளும் ஒரு போர்டு போடலாம்.
என்னது?
அப்ப நல்லா சாப்பாடு நல்ல ஏற்பாடு.
ஆ
இந்த வயிற்று கத்துக்கிறே, வயிற்றுக்கு வராதீங்களே, எப்படா வச்சு வருவோம்?
ஆ
ஏன் சுட்டு கிடக்கும் எழுபத்தஞ்சு பாட்டிமார்களே.
ஏடா உங்க ஓயால பெருக்காங்க அடிக்க.
ஏன்னா இந்த நேரத்துல அத்தான் மேய்ச்சல் அதிகம்.
இல்லடா, நீ எப்படி பிறந்த, உங்க அப்பா எப்படி பிறந்த, உங்க அம்மா எப்படி பிறந்தா, உங்க பொண்டாட்டி எப்படி பிறந்தா, உங்க பிள்ளைங்க பிள்ளைங்க எப்பரா பிறந்துச்சு தாயால?
ஆறு நேரம் ஆயிட்டு போகுது, கொஞ்சம் கேப் விட்டு போய் செத்து போயிடாத.
நெஞ்சு வலிக்குதுடா, நெஞ்சு வலிக்குது.
ஆ நெஞ்சு வலி என்கிட்ட வரும்போது அப்படிலாம் சொல்லலையே. அனைவருக்கும் சேலம் மாவட்டம்.
சேலத்துல மாவாட்டுவோம், கோயில்ல தோசை சுடுவோம்.
இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா? பின்னாலையா? சுடுங்க சுடுங்க. சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் மாரியக்கோயில் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கபீஷ் நாடகசபா சார்பாக உயிர் திரு govindraj கோமாளி ராயன் பப்புன் சபைக்கு அன்பான முதல் வணக்கம். ஆ ஏப்பா
ஆ
வாந்தி எடுத்தேன்.
ஆமா ஆ ஏலப்பா
ஏப்பா இந்த ஊருக்கு நான் ரொம்ப ரொம்ப புதுச்சாங்கிறேன்.
தெரியும் தெரியும், அந்த மேட்டில் விட்டுக்கிட்டு ஏத்துனி அப்படியே எனக்கு தெரியும்டா.
அப்பயே உன்னை இறக்கி விட்டுருக்கணும். இவன் பாரு அடிச்சு ஓட்டியா இருக்கிற வண்டி இறங்க மாட்டேங்குது. இந்த ஊருக்கு என்னடா ராமரப்ப நாயும் பேசுவேன்?
ஆ
உங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லையா? இந்த ஊருக்கு ரொம்ப பிடிச்சாங்கிறேன். இந்த மாதிரி வச்சுக்கன்னா அந்த ஏரியாவை நாம தான் வாங்கிட்டுங்கிறோம்.
ஆமா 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 ஆமா.
எப்படி? அதனால இந்த ஊருக்கு முத முதல்ல வந்திருக்கிறேன். என்னை கேட்கறதுக்கு தன்னந்தனியா பேசணும், பைத்தியக்காரன் வந்தா பேசுறோமாங்க. இந்த பைத்தியத்தோட இன்னொரு பைத்தியக்காரன் வர சொல்லு.
தம்பி தம்பி வரத்து பெருசு இல்ல, கொஞ்சம் பந்தல் கிந்தலெல்லாம் கொஞ்சம் ஹைட்டா போட்டு விடு.
ஆ இதுக்கு மேல எங்க வேணும்?
ஆமாப்பா, கொஞ்சம் ஆளா ஒசரம் அதிகம்.
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
பாரு வருவான் பாரு.
ஆளுங்க வராங்க. இந்த மாதிரி சில்லறத்தனமான ஆளுங்களை அனுப்பி விடக்கூடாது.
ஆ
நல்லா ஆளா வர சொல்லு.
சரி சரி.
நான் வரமாட்டேன், வரேன்.
ஆ
என்னத்தனா அப்படி லொட்டு லொட்டுன்னு தட்டிட்டு இருக்கிற?
வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம். என்ன பண்ணி வருவியா?
காலையில சம்பளமே இல்லைன்னு சொல்றாங்க, யாருன்னு தெரியல. ஒரு நூறு ரூபா நாட்டு ஜோபுல போடாது வக்கல்லாத இப்படி குத்திட்டு திரியிறான்.
அதெல்லாம் உள்ள வச்சா அதெல்லாம் உள்ள வச்சா தூக்கிட்டு போயிடுறாங்களே.
கண்டிப்பா ஏன்னா இடம் சிக்கனமாகுது.
ஆ
அதனால யாரோ தன்னந்தனிமையா பேசிட்டு இருக்கிறா.
ஆ
பைத்தியக்காரன் ஆய்வா போய் பாக்குறேன்,
நானும் போய் உங்களையும் போய் பாக்குறேன்.
ஆ கவிச்சு அடிக்காது.
அவங்க போய் பாக்குறேன்டா.
சரி பாரு.
போய் பாக்குறேன்.
இந்த இறக்க இறங்கி மறுபடியும் மேடு திரும்ப அவத்த நின்று வந்துடுறேன் காலையில.
வணக்கம்,
என்ன நடந்துக்கிட்டா கோயிலுக்கு மாலையா போட்டுக்கிறேன். வாங்க வா வா.
வாங்க வா. இப்ப போனா
இல்ல இந்த குடல் தானே வேணுத்தாங்க திரும்ப கூடாது.
அதெல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கிற அந்த கரணையை விட மாட்டேங்கிறேன்.
வா வாங்க வணக்கம்.
வா வாங்க.
எப்படி நீயே அடிச்சுட்டு நீயே செத்து போயிருவியா? சத்தப்பட சாமி, சத்தப்பட.
யோ
ஏழு.
கிடக்குது பாரு, சொத்தை வரையும் பாரு.
யோ,
ஆ குடியே குடியே, சத்தம் போட்டா அவன் செத்து போயிடுவான்.
என்ன மயிருங்கண்ணா
அப்படி மேலாடி அப்பதான் ஓயா முண்டையாவுவா.
அங்க அடிச்சா எங்க அப்புறம் முண்டையாவா?
உங்க வாயில நாத்தான மண்டைய மாட்டேன்.
வாங்க வாயா இங்க.
வாய் எங்க தாண்டா இருக்குது, விடிய விடிய நவுந்துக்கிட்டா இருக்கும்.
யோ அது இல்லப்பா, பாப்பா இப்படி.
ஓல் ஆ ஆ சொல்லப்பா.
ஏப்பா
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 ஏப்பா சொல்லப்பா, சொல்லு சொல்லு.
கேளப்பா. ஏப்பா வந்தது வராம கீழே கொடுத்தா மேல கொடுக்கிறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்கிறேன்.
அடடே ஆ உக்காந்தா வாயில வைக்கிற. இங்க ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்கிற? ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டு போயிடலாம் வா.
ஆனா ரொம்ப நேரம் ஆகும். நானா ஆ ஆ
இப்ப பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். நான் படுத்துக்கிறேன். விடியட்டுக்குள்ள கூத்த முடிச்சு விட்டு வந்துருங்க. டெம்போ கோகுல் கொடுத்துட்டு நான் போய் படுத்துக்கிறேன்.
ஆ
ஒரு துண்டு வச்சு போட்டு பத்தஞ்சு அடிச்சுக்கிட்டு காசு நேச்சு போடுவாங்க பாப்போம்.
சில்லற காசு போடுவாங்களா?
எப்படி வரும்போது மலையில இருந்தே தள்ள சொல்லு.
சில்லற காசு போடுவாங்களா?
கோகுலுக்கிட்ட மலையில இருந்தே தள்ள சொல்லு.
சொல்றா.
அதனால இப்படி எல்லாம் வடக்கு வச்சா எனக்கு பிடிக்காது.
ஆ வடக்கு வச்சா புள்ளா புடுக்கிச்சுக்காது.
ஏய் அது எப்படி சிக்காத போகும்?
அது ரொம்ப நாள் சீக்கிரம் இல்லை, பிடிக்காது.
பிடிக்காது. அதனால அத்தையில கூப்பிட்டா மாமகாரம் உதைப்பான்.
அத்தையில கூப்பிடணும், அந்த மாதிரி கூப்பிடணும்.
அந்த மாதிரி கூப்பிடு.
ஏத்துக்கணுமே அந்த பருத்தி காட்டுல அந்த மாதிரி கூப்பிடணும்.
நேத்து எங்க சோழ காட்டுலையா? அது வேண்டாம், அந்த மாதிரி
வாங்க கண்ணு சொல்லி கொடுத்தா அடிய என்னன்னு.
அட சொல்லிவிட்டு அடிக்கணுமா? யோ கண்ணு கண்ணுக்கிறிய ஆட்டு கண்ணா,
ஈயத்தில் போடுங்க, அப்பதான் கோமாளி பொண்டாட்டி முண்டையா போகும்.
கண்ணு கண்ணுக்கிறிய ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, கொக்கு கண்ணா, நல்ல கண்ணா, நல்ல கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆறு மாத்திரா கண்ணு கரெக்டா பட்டுவார் ராசிபுரம்.
ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும் ராசிபுரம்.
எதுக்கு? ஏய் ராசுகோலு கூப்பிடுறிய.
கண்ணு கண்ணு கூப்பிடுறீங்க. ஆட்டுக்கண்ணா, மாட்டுக்கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, கொல்ல கண்ணா, ஓயா.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நல்ல கண்ணா.
என்ன
இப்படி உட்கார்ற?
ஆ
எப்படி அப்படி எல்லாம் உட்கார்ற? இப்படி உட்காந்து பாரு, உட்காந்து காமி.
எங்க மாமனுக்கு ஒரு போன் பண்ணு.
யாரு டவர் டவர் இல்லப்பா,
எங்க அக்கால பார்க்கணும். உங்க அக்கா எங்க அக்காலே போகணும்.
ஓ உக்காந்து காமி.
போனுக்கு டவர் கிடைக்கல.
ஆட உங்க அக்கால பார்க்கணும்.
எங்க அக்காலெல்லாம் இளம்பலி போகணும் பாக்குறதுக்கு.
பின்ன
யோ உக்காந்து காமி அந்த மாதிரி. ஏ சண்டால, நான்லாம் இந்த மாதிரி உட்காந்து பேண்ட் கிழிஞ்சு போயிடாது.
உள்ள சட்டி போடாத உட்காந்து காத்தோட்டமா.
நான் அப்படி உட்கார மாட்டேன்.
ஆ
இந்த பையன் உட்காருவான், இந்த பையன் மாதிரி உட்காருவான்.
என்ன சொல்ற?
ஏ ஆற சில்ற என்ன சொல்ற?
என்ன இவன் உட்காருவானா?
ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம் அந்த மாதிரி.
அட ரயில் கொடுத்துக்கிறீங்க.
ட்ரெயின் இல்ல ரயில் இல்லடா, ட்ரைனிங்.
ஆ அடடா உட்கார சொல்லி பார்க்கலாம்.
தம்பி இது யார் இது? இந்த பையன் யாரா?
என் பையன் தான் எனக்கு பிறக்கல.
வேற என்ன பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போன பைத்தியக்காரா? டே
அது என் பொண்டாட்டி போற இப்ப போனு சுவிட்ச் ஆஃப்னு வருது.
தம்பி வணக்கம்பா. வணக்கம்பா. ஒட்டதான் கீழே போட அப்புறம் திரும்பியும் உங்க அப்பான்னு சொல்றீல்ல, இங்க உங்க அப்பா மாதிரி உக்காரு. இங்க மறுபடியும் உக்காரு. எந்திரி, நீ எந்திரி, உக்காரு, நீ உக்காரு, நீ எந்திரி, நீ உக்காரு, நீ ஆ
ஏன்னா இதுல ஒரு கவுரு, இதுல ஒரு கவுரு கட்டி விட்டுரு. நாங்க உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுறோம்.
என்ன உக்காந்து எந்திரிச்சு ஆடுற கூத்தா நல்லா இருக்குதையா?
ஆ அட நல்லா இருக்குது.
அதனால இப்படி எல்லாம் கண்ணன் தலை கூப்பிட்டா பிடிக்கலை, பிடிக்கலை.
ஆ அண்ணன் சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல. வாங்க பெரிய புண்டா, பெரிய புண்டா, பெரிய புண்டா, பெரிய அண்டா
என்ன குண்டா எடுத்துட்டு போ, ஊருக்குள்ள சோறு போடுவாங்க.
சொல்லு.
பெரியமா பெரியமாங்கிறியே, உங்க பெரியமான நானா வச்சிருக்கிறேன்.
ஆ எங்க பெரியம்மா நீ கூட வச்சிருக்கலாம்.
சரி,
இந்த மூணு நாளா அட்டாத மழை பெஞ்சாலும் நம்ம விடாத கூத்தாடி இருக்கிறோமே.
ஆ அதனால ஆ ஆ
முந்தா நேத்தான் எங்க பெரியம்மா இடிச்சு இடியில இடி இறங்கி செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டாளா? சொல்லவே இல்லை முண்டை.
அவ சொல்லி கொடுத்து சாவறதுக்கு அவள முண்டையானா
பெரியமா சொல்லி கூப்பிட்டாலும் பிடிக்கலை, பிடிக்கலை.
பிடிக்கல. அட அண்ணன் தம்பி அதுவும் பிடிக்கல.
அண்ணன் தம்பி எப்ப கூப்பிட்டா அண்ணன் தம்பி?
நாளைக்கு கூப்பிடுவோம். பிடிக்கல.
வேற மாதிரி கூப்பிடு, அத்தையில கூப்பிடாத.
அட அத்தையில கூப்பிடணும். மாமக்கார வச்சு அந்த மாதிரி.
அந்த மாதிரி
வாங்க தாத்தா. ஏ அதைத்தான் எடை, இதைத்தான் எடை, இது சாவர மாதிரி இருக்குது.
என்ன சொல்றேன்?
அதைத்தான் எடுத்து அடிக்கல வீட்டுல போன உழுவ.
யோ மாமா மாமாங்கிறியே, உக்கால எனக்கா கொடுத்துருக்குற?
ஆ எங்க அக்கா செத்து போயிட்டாங்க.
ஏ என்ன எல்லாரும் ஒரு பக்கமா சாவறாங்களே.
ஆமா ஒரே முட்டாத்தான்.
அதனால மாமான்னு சொல்லி கூப்பிட்டாலும் பிடிக்கலை.
அண்ணா தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லு. இங்க பாரு. சும்மா அண்ணா தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கடிக்கிறான்.
ஏ கடிக்கிறானா அடிக்கிறானா?
அடிக்கிறான்டாப்பா.
வருஷம் எத்தனை?
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை நூத்தான கால
போடா மண்டா மண்டா.
அது இல்லடா, இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம்.
கம்ப்யூட்டர் கொலாயில பக்கம் வந்துடும்.
இல்லப்பா, நெட் ஆன்லைன் வந்துட்டு இருக்குது வண்டியில.
அப்ப போயிட்டு வரல, நாளைக்கு வண்டியில வந்து கலத்தான் போகுது.
சரி ரைட். அப்ப இல்லப்பா, அப்பெல்லாம் பட்டன் செல்லு, இப்பெல்லாம் டச் செல்லு.
அட
இங்க நேவனா அங்க தெரியுது.
என்ன உங்க கிளைய கூட்டிட்டு வர்றதா?
ஆமா, என் கிளவி கூட்டிட்டு வர நீ பொன்னாடி போ.
ஆ
அது இல்ல, இப்பெல்லாம் ஒரு நாகரிகமான காலம்.
இதெல்லாம் நாடி விடுற காலம்.
ஆ, நாகரிகமான காலம்.
ஆ
லேட்டா வந்தாலும் நம்ம ராமரப்பன்
அடியோட கிடக்குறோம்.
அவர் என்னன்னு சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான்.
ஆ அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அடியா ஜமா சத்தியமா கை போடு, இந்த கைய போடு, இது ராசிபுரம் அப்படி சொல்லி கூப்பிடணும்.
பதினாறு சாமி சக்கியமா என்ன வேணுமே?
வாடா கேள,
மஞ்சள் கை போட சொல்றேன்.
வாடா. என்ன பெருக்கானா பிடிக்கிற? என்ன பிடிக்கிற? ஏய் ஏய் என்ன பிடிக்கிற? அட ஓமையா, என்ன வாசம் போடுவ? மறுபடியும் பேர் சோறு தம்பி தின்னு போ. என்ன வேஷம் போடுவ? வாய் பேசிடா, பாந்தி வருதா? மாசமாக்குறியா? என்னடா நோக்காடு உனக்கு? வேஷம் என்ன போடுவ?
ஊருக்கு போறானா?
பாவம் கள்ளக்கா புடுங்குற பொம்பளையா
ஆமா,
வேஷம் என்ன போடுவ?
வாய் வாய் அப்படி தரும் நாலு புள்ளி விட மாட்டேங்குது.
வேஷம் வேஷம் செவடனாவன் வேஷம் என்ன போடுவ?
ஆ, அவனுக்கு சாப்பாடு பத்தல, நான் கொடுத்து அனுப்புறேன்.
என்ன குழம்புல சோறு தின்ன? என்ன
போடா போடா அவன்
போ, எதுவுமே சொல்லாத போறது உனக்கு. என்ன பள்ளிக்கோட்டை இங்க இங்க எடுத்து விட்டு அங்க போயிடுறது. அண்ணா வணக்கண்ணா, வேடிக்கையில் ஒரு சாவர மாதிரி இருக்குது.
அரி கொடு.
என்ன வேஷம் போடுவீங்க? வேஷம்
ஆட்டோல வந்தேன், ஆட்டோல வந்தேன்.
இவனும் செவடனா.
பேச வேஷம்.
அட அதை கேக்குறியா?
ஆ
கட்டிக்காரன் தான் வாத்தியாரு, கட்டிக்காரன் தான் வாத்தியாரு.
ஏ அது எனக்கு தெரியும்டா, எல்லாத்துக்கும் தெரியும். வேஷம் என்ன போடு சுடியா நீ?
ஆ எல்லாம் பசங்க தானேங்க.
தம்பி அப்படி டெலிவரி பண்றியா வாயை பார்த்துட்டு. வேஷம் என்ன போடுவேன்?
ஆ காக்கா பாளையம் வரதானே கொண்டலாம்பட்டி வந்தேன்.
சோறு இந்த வீட்டுல தான் தின்னு.
வேஷம் வேஷம்
வரதுக்கு பத்து நிமிஷம் லேட் ஆகி போச்சு. அந்த கொண்டாந்து
வேஷம் வேஷம்
ஆட மூஞ்சா கழுவிக்கிட்டு
ஏய் காது கிட்ட போய் சொல்ல, அவனுக்கு காது கேட்காது.
வேஷம் என்னென்ன போடுவேன்?
ஏன்டா உனக்கு என்ன காதா கேட்காது?
இன்ன வரையும் உச்சல புடிச்சிட்டு கத்திட்டு இருக்க.
ஆமா
என்ன வேஷம் போடுவேன்?
இருடா சொல்றேன்டா பொருளா.
பொண்டாட்டி என்னடா வேஷம் போடுவ?
அழகா பொண்ணு வேஷம் போடுவேன், அழகா பொண்ணு வேஷம் போடுவேன்.
நீ நீ எப்ப போடுவ?
அப்ப நான் காலையில விடிய காலம் போடுவேன்.
என்ன புண்ணு வேஷமா? பொண்ணு வேஷம்.
ஆறு போடுற வண்டியில இருந்து கீழே விழுந்தா போடுவேன்.
கீழே விழுந்து அதே போட்டுருவோம்.
அட பொண்ணு வேஷம் போடுவீங்க. எத்தனை பேர் வந்தீங்க
சரியா எத்தனை பேரு?
இருபது பேர் நான் எண்ணிக்கலாம்.
சரியா இருபது பேரு.
சோத்துக்குன்னு?
ஏய்
ஏய் வேஷத்துக்குடா. ஆனா காலையில எட்நூறு ரூபா தான் கதி.
அது இல்லாத போயிடுவீங்க. இன்னும் ஆளுக்குதா?
ஆளு இருக்குது.
ஆ
ஆமா
அவங்க குடும்பத்துல பெருக்கம்
அவன் பாரு. ஆனா அது எதுக்கு இப்படி பண்ற? அடி உரைச்சி போச்சு, அதான் நீ வீட்டுக்கு.
ஒரு ஆள் வர சொல்றான்.
வணக்கண்ணா, வணக்கண்ணா.
நான் உன்னை கேட்கவே இல்லையே.
அவர் நாங்க வைப்போம்.
ஆணிச்சு உள்ள தள்ளு, ஆணிச்சு உள்ள தள்ளு.
தள்ளிட்டண்ணா, தள்ளிட்டண்ணா.
என்ன புலக்கீவா? ஆணிச்சு எத்தனை பேர் வந்தீங்க?
ஆன்சு இருபது பேர் வந்தண்ணா.
அடிச்சு விட போறான்டா.
இருபது பேரு.
ஆமாண்ணா,
பார்த்தாவே பயமா தான் இருக்குது. இருபது பேரு பேச போடுவீங்களா?
ஆமாண்ணா. வேஷம் போடுவேண்ணா.
உனக்கு என்ன வேலை?
எனக்கு பொம்பளை வேஷண்ணா.
சேவிங் பண்ணாத இருக்கிற அப்புறமேட்டு பண்ணுவோம்.
அது பொம்பளைக்கு கொஞ்சம் முரட்டை கட்டியா இருந்தா அடியில முடி இருக்கும்.
அப்புறம் வேஷம் போடும் போது பாரு,
பொம்பளை வேஷம் போய் போடுப்போ.
ஏ அவரு
தலைக்கு என்ன ஷாம்பு போடுற? என்ன வேஷம் போடுவீங்க?
எல்லா காசும் போடுவேன், எல்லா காசும் போடுவேன்.
நல்லா வேஷம் போடுவார்.
அட ஏசாமி வேஷம் போட மாட்டான்.
ஏய் ஏய்
ஆ
அண்ணா
ஆ
ஆனா இவர் தான் எங்க செட்லயே பெரிய மனுஷன்.
செட்ல பெரிய மனுஷன் செல்ல அடியில கும்பிட்டு வர.
தம்பி மேல கை வச்சிடாத, செட்ல பெரிய மனுஷன்.
இடம் பத்தல, பெரிய கட்டவர் தான்.
இவர் தான் பெரிய கட்டை.
பெரிய கட்ட
இன்னொரு மேடை ஏற்றி இருந்தா உனக்கு சின்ன கட்டை.
ஆ வணக்கங்க அண்ணே.
ஆனா வணக்கம். என்ன வேஷம் போடுறீங்க? என்ன சிலிண்டர் ஜெயிக்கிறோம்?
டேய் பெரிய மனுஷன் பேச
சைஸ் பார்க்க கூடாது.
ஆனா அல்லா பசங்களா இருந்தா அது செட் ஆகாது.
கதை சொல்ல ஒரு ஆள் வேணும்ல, பெரிய மனுஷன்.
ஒரு ஆள் இவர் தான் கதக்கிறவங்க.
ஆமா கதை.
நீங்க தான் கதக்கிறவங்களா?
ஆமாப்பா,
வெத்தலை போட்டுக்கிட்டான்.
என்ன இது எத்தனை மாசம்?
ஏழு மாசப்பா காலையில் கொட்டி விடலாம்.
என்னைக்கு கீழே கொட்டுவேன்? இறக்கத்துல கொட்டி போடலாம். என்ன வேஷம் போடுவீங்க?
கண்ணு
அவனை பார்த்தா அடிக்கிறதுக்கும் மனுஷன்
எங்க govindraj என்ன வேஷம் போட சொல்றாரோ அந்த வேஷம் நான் போடுவேன்.
அவரு கரெக்டா பேசுவார்.
உளுந்து செத்து போயிருப்பான் போன.
கிணறு இல்லையே, கிணறு இல்லையே, எது சொன்னாலும் கேட்பேன்.
அதை எது சொன்னாலும் கேட்பேன். mahabaratham, Sivapuranam,
mahabaratham, சிவபுராணம்,
ஆமா
கந்தா கந்தபுராணம், என்ன கந்த கந்தபுராணம், ராமாயணம், நாவல்ஸு, அப்படி அப்புறம் நாடகத்துல எல்லாம் கலந்து வர மாதிரி ஒரு பாடல் பாடுங்க.
ஆ கந்தனம், அது கந்தபுராணம். ஆ ஆமா ஆமா ஆ
உனக்கு இனிமையான தொண்டையை பார்க்கணும்.
அப்படியா?
தொண்டையா
தொண்டை வெட்டியா இருக்குது. தொண்டை பார்க்க
நான் டாக்டர் ஆபரேஷன் மட்டும் வந்திருக்கிறேன்.
ஏப்பா தொண்டை பார்க்கணும்னா தொண்டை வெட்டியா இருக்குது.
இந்த தொண்டல்லடா சாரி தான் பார்க்கணும்.
ஆ அடா இது
சாரி சாரி பார்க்கணும்.
அவங்க கூத்தாடுற வேண்டாம் பிடிச்ச போது எல்லாம் கட்டி வீட்டுக்கு போங்க.
என்ன பண்ணி என்ன பண்ண
அவ்வளவுதான்ப்பா.
என்ன
சாரி.
அதுக்கு ஏன்டா அழுகுற?
அதுக்கு மேல வராது.
அந்த சாரியத்தம் இல்லைங்க.
ஆ ஆ ஆ தெருக்கூத்து.
இந்த ஆடல் பாடலை விட்டுட்டு என்னைக்குமே அழியாத ஆதி காலத்து தெருக்கூத்து, கிராமிய கலை தெருக்கூத்து, அதுல ஒரு பாட்டு வேணுங்க.
ஆமா. அடாடா பைத்தியக்காரா, இப்ப சொல்ற அப்பயே சொல்லிட்டு எடுத்து வந்துருப்பல, வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
எங்க வச்சுட்டு வந்த? வீட்டுல வச்சுட்டு இங்க நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
நீ கூத்துக்கு வேணா நான் கூத்துக்கு வந்தேன், பாட்டு எடுத்தான்னு சொன்னியா?
ஆ சரி, அது வேணாங்க.
ஆ
நீ பாடலைன்னா போய் வந்து உனக்கு பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு, சளி தொப்ப முடியாது.
சரி.
பாடலைன்னா போயிட்டு போகுது.
ஆ
ஒரு ஆட்டம் தான் ஆடு.
போனா ராமர் ஒரு ஆட்டம் போடணும்.
ஆட்டம் அன்னைக்கு அங்க
முந்தானே தாண்டிய சோழகாட்டுல
ஆ ரைட்டு, அந்த ஆட்டம்
ஆடுங்க ஆடு. ஆறு பெரிய மனுஷன் சொன்னது.
சகனு
செட்லயே பெரிய மனசு.
என்ன வேஷம் போடுவ?
எதை வேணாலும் போட்டுருவாங்க.
என்ன ஆட்டம்? அந்த மாரியாத்தாட்டமா? என்ன ஆட்டம்?
டேய் டேய் டேய்
ஏதோ இப்படி அப்ப நாளுங்களா கண்ணிலே பார்த்ததில்ல.
யோ ஆ வணக்கம்.
அண்ணா வணக்கம். ஆ என்னத்த வணங்குற?
பண்டிகரிய வாங்க, ரெண்டு கை சரியா இருக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் ஒரு சத்தப்பட சாமி, சத்தப்பட. அந்த அலுவலர் குளத்தை அடியில் போட்டு உட்காருமா?
ஏய் மடியிலடா டேய், பீத்தல மடியில.
அடியில. வணக்கம் வணக்கம் தனக்கழகு.
வணக்கம் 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 வணக்கம்.
அப்படி இருந்தாலும்
வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
அருமையாக நாட்டுக்கு நாடு சத்தப்பட சாமி.
மகாநாடு.
அறிவில் சிறந்த
ஆ ஆ
நாட்டுக்கு நாடு அறிவில் சிறந்த அழகத்துல பொன்னாடு.
ஆ மகாநாடு. ஆ பொன்னாடி ஆனாய் பிறந்த அப்பாமார்கள் தாய்மார்கள்.
ஆனா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த அருபெரு தாய்மார்கள்.
ஆமா, இராங்காடு என்றால் தாய் திருநாடு.
நான் கிராங்காடு என்றால் நம்ம சொந்தமான தாய் திருநாடு. அப்படி எழுத இல்லையே.
ஆ
என்ன என்ன அவ்வையாவா அம்மன் முன்னிட்டு ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஆமா அது எப்படி இருந்தாலும் இந்த ஔவையாரு பண்டிகை முன்னிட்டு ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
அவ்வையார் கோவில் முன்னிட்டு ஆமா ஒன்றாக சேர்த்து தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம். ஆமா ஆ முன்னிட்டு சேர்த்து தெருக்கூத்து நாடகம்.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு மழையில கூட பாராம நம்ம மழை வரும் ஒரு நம்பி ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு வர வைத்து ஒரு இரவு தெருக்கூத்து எத்தனையோ காசு செலவு பண்றோம், எத்தனையோ
ஆ ஆமா என்று வாராம. ஆமா ஆமா பணங்காசு செலவாகுது.
செலவாகுது.
ஆமா
அதனால நம்ம செடி தான் வேண்டும் என்று நம்ம சங்கிரியை தேடி இன்னும் ரெண்டு பேரும் வந்து
ஆ ஆ எவ்வளவு மழை வந்தாலும் வாங்க ஆடிக்கலாம்.
ஆடிக்கலாம் அப்படின்னு உயிர் துணை வழங்கப்பட்ட இந்த அவங்களுக்கும் இந்த கோயில் பூசாரி, ஊரு பொதுமக்கள், பட்டக்காரரு, தர்மகர்த்தா, ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஔவையார் கோசரம் ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஊர் பொதுமக்கள் சேர்த்தி. ஆமா தெருக்கூத்து நாடகம் இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன? அப்படி இருந்தாலும் என்னங்க?
இன்று வைத்துள்ள நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
அது எத்தனையோ புராணம் இருக்குது, ராமாயணம், கந்த புராணம், நாவல்ஸ் அதெல்லாம் கிடையாது.
புராணம் இருக்கிறது, அதெல்லாம் இன்றைக்கு இல்லை.
ஆ ஓ இன்னைக்கு
ஆமா, இது ஒரு மகாபாரதம். மகாபாரத கதையில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை
விலகக்கூடிய ஓ கிருஷ்ணன் அர்ஜுன சண்டை,
இல்லை என்றால் ஆகாய கெந்திருவ பருவதம்.
ஆகாய கந்தர்வ பர்வதம்.
ஆமா,
இந்த ஆகாய கந்தர்வ பர்வதம் யாரு?
யாரு?
இந்த கிருஷ்ண அர்ஜுனன் எதனால சண்டை பண்றாங்க?
ஆமா, வெற்றி.
ஆனா இன்னைக்கு யார் பக்கம் வெற்றி, யார் பக்கம் தோல்வி அப்படி என்ற நாடகம் ஆகாய கந்தர்வ பர்வதம்.
ஆஹா ஆமா, ஆகாய கந்திருவ பருவதம்,
இல்லை என்றால் கிருஷ்ண அர்ஜுன சண்டை.
கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை.
இந்த நாடகத்துல இன்னமும் நாடகம் வரா.
ஆகாய கந்திருவனே வராரு.
மணி ஒன்பது மணிக்கே வந்துட்டோம்.
ஆ
ஆகாய கந்தர்வமனை போறோம்னா கல்லுக்கட்டுல செத்து போயிட்டானா?
செத்து போனா யாரும் வர மாட்டாங்க. செத்து போய் நாலு பேர் தூக்கிட்டு வரவங்க, நீ போனீங்கன்னா பொறி அடிச்சிட்டு வரலாம்.
எங்க இருக்கிறான்?
அவர் உள்ள உள்ள இருக்கிறாரு.
எனக்கு கருப்பிடி போயிட்டா கஞ்சா கேஷா வா சாமி நடிப்பியா?
திருட்டு கேஸ். ஆதார் கார்டு கொண்டு வா.
நீ தானே சொல்ற.
யோ பைத்தியக்காரா, சிறைச்சாலைக்குள்ள இல்ல, அரண்மனை.
ஆ
அரண்மனை எங்க அரண்மனை?
நாலு பக்கம் படுத்தா கட்டி விட்டு அரை மணி கொடுத்தது உங்களுக்கு.
யோ, அரண் வேஷம் போடுற கொட்டாய்.
வர சொல்லுங்க.
ஆ, நான் போ- நான் அவர் உடனே வருவாரு.
என்ன?
அவர் நான் சொன்னா உடனே வருவாரு.
எதுல வராரு?
அவர் ரதத்துல வராரு.
நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரமா?
எதுக்கு?
சொர்க்க ரதம்.
அது இல்லண்ணா, தங்க ரதம்.
ரக்கிரி.
ரக்கிரி.
வர சொல்லு.
வருவாரு பாரு.